வணக்கம் நண்பர்களே. TNPSCயில் குரூப் 2, குரூப் 4, குரூப் 1 மூணுலையும் ப்ரிலிம்ஸில் 25 25 கேள்விகள். அதில் 15 கேள்விகள் மேக்ஸ்லேருந்து, 10 கேள்வி ரீசனிங்லேருந்து. அப்போ அந்த 10 கேள்வி ரீசனிங் நமக்கு தெரியணும். அதுபோக குரூப் 2 மெயின்ஸு, எஸ்ஐ, போலீஸ் இதெல்லாம் ரீசனிங் அதிகமாக இருக்குங்க. குரூப் 2 மெயின்ஸில் 50 கொஸ்டின் ரீசனிங், எஸ்ஐயில் 20 கொஸ்டின், தாராளமாக 20க்கு மேலே ரீசனிங் வருது. போலீஸில் 30 கொஸ்டின் ரீசனிங் வருது. இதுக்கெல்லாம் பேசிக் என்னென்னா, அந்த ஏபிசிடியினுடைய நம்பர்ஸ் வரிசைகளை, அதாவது ஏபிசிடியில் ஏ எத்தனாவது இடத்துல இருக்கும், பி எத்தனாவது இடத்துல இருக்கும், இதை வச்சு இரண்டு கேள்விகள் கட்டாயமாக எல்லா எக்ஸாம்லேயும் இருக்குது. அந்த நம்பரை தெரிஞ்சுக்கிறது தான் இப்போ நம்மளுடைய முதல் நோக்கங்க. மறக்காமல் ஃபுல் வீடியோவை நீங்கள் கவனிங்கங்க. ஏ ஃபஸ்ட் லெட்டர் நமக்கு தெரியும். ஏ ஃபஸ்ட் லெட்டர் நமக்கு தெரியும். முதல் நான்கைந்து லெட்டருக்கு உங்களுக்கு எந்த விதமான ஹிண்ட்டும் தேவைப்படாது. பி இரண்டாவது லெட்டர், சி மூன்றாவது லெட்டர், டி நான்காவது லெட்டர். இது வரைக்கும் நமக்கு தாராளமாக ABCDE 5 வரைக்கும் நார்மலாக ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் எஃப் ஆறாவது லெட்டர். ஆறை எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதுவோமா? அப்போ அதை கொஞ்சம் இப்படி மாற்றி போடுங்க, தலைகீழ போடுங்க. இந்த ஆறை இங்கேருந்து இப்படி எழுதுறதா இப்படி வச்சுக்கிட்டா எஃப் வருமா? அப்போது எஃப் ஆறாவது லெட்டர். அடுத்ததாக ஜி. ஜியில் இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடம் அது 7 போல் இருக்குன்னு வச்சுக்கணும். ஜி ஃபார் 7, ஏழாவது லெட்டர். அடுத்து எட்டாவது லெட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச். 8 இப்படி இருக்குமா? இதில் மேலேயும் ஒரு கோடு கீழேயும் ஒரு கோடு போட்டோம்னா 8 போல் இருக்குமா? மேலேயும் ஒரு கோடு கீழேயும் ஒரு கோடு, ஹெச் 8. அடுத்து ஐ. ஐயை ஸ்மால் லெட்டரில் எழுதுனா எப்படி எழுதுவோம்? இப்படி எழுதுவோமா? இப்படி தானே எழுதுவோம். அப்போது ஐ ஒன்பதாவது லெட்டர், மேலே ஒரு 9 போடுற மாதிரி, ஒரு வட்டம் போடுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது ஐ ஒன்பதாவது லெட்டர். ஜே 10வது லெட்டர். ஜியோ அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதில் ஜேயை மட்டும் விட்டுட்டு மீதி ரெண்டையும் வாசிங்க. 10ன்னு இருக்கா? அப்போது ஜேனா 10வது லெட்டர். அடுத்து கே 11வது லெட்டர். கே 1 1, இந்த 1 கொஞ்சம் பெண்டாக இருக்குன்னு வச்சுக்குவோம். 11வது லெட்டர் கே, 11வது letter. L, L for learner. நம்ம டிரைவிங் ஸ்கூலில் லைசன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி லேர்னர் நம்ம வாங்கிட்டு அதுலேருந்து 30 டேஸ் கழிச்சு தான் லைசன்ஸ் போட முடியும். 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கு அப்புறம் தான் லேர்னர் தருவாங்க. அதாவது 18 வயசு ஆகணும், அதுக்கப்புறம் தான் லேர்னர் தருவாங்க. அதனால் எல் ஃபார் 12, 12, எல் ஃபார் 12 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அதுக்கடுத்து எம். எம்முங்கிறத எப்படி ஞாபகம் வைக்கிறது? 13வது லெட்டர். இந்த 13இல் 3 இருக்கு இல்லையா, அந்த 3ஐ இப்படி போடுவோமா? அது எம் மாதிரியே இருக்கா?
அப்போது 13 எம் 13வது லெட்டர், என் 14வது லெட்டர், 4 இப்படி போடுவோமா? அப்போது இதை எப்படி வச்சுக்கலாமா? இந்த ஏரியாவை எப்படி வச்சுக்கலாமா? 4 என் ஃபார் 14, என் 14வது லெட்டர். ஓ ஒரு முழுமையான வட்டம். அப்போ 15ங்கிறது ஒரு முழுமையான எண், 15ங்கிறது ஒரு முழுமையான எண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அடுத்து பி 16வது. அப்போ ஆல்ரெடி எஃப் வந்து 6ன்னு சொன்னோமா? இப்போ இந்த பியை அப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இப்படி இருக்கக்கூடிய பியை அப்படி ரொட்டேட் பண்ணால் 6 மாதிரியே இருக்குமா? இப்படி கீழே உள்ளதை மேலே கொண்டு வந்தால், இந்த இப்படி மேலே கொண்டு வந்தால் 6 மாதிரியே இருக்குமா? பி 16வது லெட்டர். ஒரே நிமிஷம். கியூ 17வது லெட்டர். அப்போல ஜி 7வது லெட்டர் அப்படின்னு சொன்னோமா? கியூ 17வது லெட்டர். அப்போது இந்த இடம் 7 போல் இருக்கா? இந்த இடம் 7 போல் இருக்கா? கியூ 17வது லெட்டர். ஆர் 18வது லெட்டருங்க. இதை சிம்பிளாக இந்த ஆரை எப்படி ஒரு வட்டமாக்கிடலாமா? அதாவது இப்படி இருக்கக்கூடிய ஆரை இதை வட்டமாக்கிட்டோன்னா 8 ஆயிருமா? 18வது லெட்டர் ஆர் 18வது லெட்டர். எஸ் 19வது லெட்டர். 9 ஈஸியாக ஆக்கிக்கலாம். இந்த எஸ்ஸை இப்படி ஆக்கிட்டாச்சுன்னா 9 ஆயிருமா? இப்படி போட்டு இது 9 ஆயிருமா? அப்போ எஸ் 19வது லெட்டர். அடுத்து டி, டி ஃபார் 20 20, 20 அப்படின்னு எழுதுறதுக்கு டி தானே வரும். அப்போ டி ஃபார் 20, டி 20வது லெட்டர். You 21வது லெட்டர், you 21வது லெட்டர். You நீ அப்படின்னு ஒருத்தங்களை பார்த்து சொல்லணும்னா 21 வயசு கீழே உள்ளவங்கள சும்மா ஒரு உரிமையோடு சொல்லிக்கலாம். 21 வயசுக்கு மேலே உள்ளவங்கள அப்படி சொல்ல முடியாதுங்க. அண்டர் 21 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். You for 21. அடுத்து வி, ரெண்டு பக்கமும் ஒன்று போல் இருக்கா? லெஃப்ட் ரைட்டும் ஒன்று போல் இருக்கு இல்லையா? அப்போ இந்த சைடு 2, இந்த சைடு 2. அப்போ we for 22 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். டபிள்யூ 23. அந்த 3யை இப்படி இப்படி கீழே இருந்து மேலே போட்டால் 3 மாதிரி இருக்கா? W 23. X 24. ட்ரெயினில் லாஸ்ட் பெட்டிக்கு பின்னாடி இப்படி ஒரு எக்ஸ் இருக்குமா? அதாவது அந்த ட்ரெயின் முடிவடைகிறது, பின்னாடி இருந்து எந்த வாகனமும் வந்தால் தெரியணும் ட்ரெயினோட எண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாளுடைய முடிவு 24 மணி நேரம் முடிவு இல்லையா? அதனால் எக்ஸ் ஃபார் 24 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து Y 25, 25 Y, 5 Y அப்படின்னு அந்த ரைமிங்கை முடியுது. 5 ஒய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். லாஸ்ட் லெட்டர் இசட் 26. இதில் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லணும்னு வச்சுருக்கேனுங்க. பொதுவாக இதை ரிவர்ஸில் தெரியணும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டில் எல்லாருக்கும் தெரியும், ரிவர்ஸில் தெரியணும் அப்படின்னா மொத்த டோட்டல் வந்து 26 தான். அப்போது ரிவர்ஸில் தெரியணும்னா ஃப்ரண்ட்டில் உள்ள நம்பர் தெரிஞ்சதுன்னா அது கூட எதை கூட்டுனா 27 வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சா, அதாவது உதாரணத்துக்கு எம் இது 13வது லெட்டர். இது பின்னிருந்து என்னன்னா 14. ஏன்னா ரெண்டையும் கூட்டினா 27 வரணும். ஏன் சார் 27 வரணும்? 26 தானே. உங்கள் கையில் விரல் 5 விரல் இருக்குது. இந்த 5 விரலில் இந்த விரல், இந்த இடத்து விரலை பார்த்துட்டோம்னா இது ரைட் சைட்லேருந்து இரண்டாவது விரல், இரண்டாவது விரல். இது லெஃப்ட் சைட்லேருந்து நான்காவது விரல். எண்ணி பாருங்கள், நான்காவது விரல். 4 2 6. ஆனால் மொத்தம் 5 விரல் தான் இருக்குது. அப்போது மொத்த டோட்டல் வந்து எத்தனை இருக்கோ அதை விட ஒன்று கூட வரும். ஒரே ஒன்றினுடைய இடம் லெஃப்ட் ரைட்டு எண்ணுனா. அதே போல தான் ABCDயில் இசட் முன்னிருந்து 26, பின்னிருந்து 1, பின்னிருந்து 1, ரெண்டையும் கூட்டினா 27. எந்த ஒரு லெட்டர் எடுத்தாலும் இது டேலி ஆகுங்க. அப்போ ஃப்ரண்ட்டில் மட்டும் தெரிஞ்சு இந்த வீடியோவை 2-3 டைம் பார்த்து உங்கள் மைண்டில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா கட்டாயமாக ஆன்சர் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜே 10ன்னு சொன்னோமா, அப்போ ஃப்ரண்ட்லேருந்து 10ன்னா அப்போ பின்னிருந்து 17, 17, ரெண்டையும் சேர்த்து கூட்டினா 27 வருதா? இதை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends.